குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை சி குருவை நமக்கு ஆஸ்ட்ரோ டிவி ஆகிய நேர்களுக்கு வணக்கம் உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்கள் மே பதினாலை விட்டால் நீங்கள் தான் ராஜா என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே வெற்றி ஸ்தானத்தில் பாருங்க சிறப்பாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் அதே போல மே பதினாலாம் தேதி முதல் ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார் அதே போல மே பதினெட்டாம் தேதி முதல் பாருங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு பகவானும் எட்டாம் இடத்துல கேது பகவானும் அமர இருக்கிறார்கள் மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதே மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் மகர ராசிக்காரர்களை அசிக்கவே முடியாது மகர ராசிக்காரர்கள் எந்த காரியத்துல இருந்தாலும் அந்த காரியத்துல மிகப்பெரிய வெற்றியை அடைய இருக்கிறார்கள் மகர ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும் சரி மகரங்கிறது பாருங்க காரண தத்துவத்தில் பத்தாவது ராசியாக வரும் இந்த ராசிக்கு அதிபதி உழைப்புக்கு காரகம் உள்ள சனி பகவான் ஆவார் மகர ராசிக்குள் உத்ராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்களும் அவிட்டம் நட்சத்திரம் முதல் இரண்டு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும் பொதுவாக மகர ராசிக்காரர்கள் சகலகலா வல்லவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் நிபுணத்துவம் உடையவர்கள் மகர ராசிக்காரர்கள் உழைப்பால் உயரக்கூடியவர்கள் சகிக்காமல் உடைக்கக்கூடியவர்கள் அதேபோல பொறுமைசாலிகள் சகிப்புத்தன்மை உடையவர்கள் அதேபோல நுணுக்கமான அறிவுடையவர்கள் பார்த்த மாத்திரத்தில் மற்றவர்களை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் எதிர்காலம் அறிந்தவர்கள் மகர ராசிக்காரர்கள் இரும்பு துறையில் அதிகம் சாதிக்கக்கூடியவர்கள் வெளிநாடு யோகம் உடையவர்கள் அதேபோல பயணம் சார்ந்த துறையில் அதிகம் இருக்கக்கூடியவர்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள் ஓகே மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க தற்போது உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் வீட்டுல சிறப்பாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் அதாவது மகர ராசிக்காரர்கள் வெற்றி கொடி நாட்ட முடியும் இனிமேல் எப்படின்னு பாத்தீங்கன்னா தனக்கே உரித்தான இடத்துல பாருங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல அதுவும் குரு பகவான் வீட்டுல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் மகர ராசிக்காரர்களை அசைக்க முடியாது ஏன் அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு அதிபதியாக உள்ள சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் வீட்டுல சஞ்சாரம் செய்கிறார் அதே போல குரு பகவான் மே மாதம் பதினாலு தேதி முதல் ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார் ஒருவரிடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி வரையும் பாருங்க ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் அதாவது சனி பகவானுக்கு கேந்திரத்துல குரு பகவான் அமர இருக்கிறார் மே மாதம் பதினாலு தேதி முதல் ஏன்னா சனி பகவான் மீனத்துல தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் அதற்கு மீனத்துக்கு கேந்திரத்தில் பாருங்க குரு பகவான் ஆறாம் இடத்துல மே பதினாலு தேதி முதல் சஞ்சாரம் செய்திருக்கிறார் இது பாருங்க நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் சனிக்கு வீடு கொடுத்த குரு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார் இது ஒரு அதிர்ஷ்டமான காலம் அதாவது மறைமுக வருமானங்கள் நிறைய கிடைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு மே பதினாலு தேதி முதல் பொதுவாக மகர ராசிக்காரர்களுக்கு ஆதிபத்திய ரீதியில பாருங்க குரு பகவான் பாவராக வரக்கூடியவர் அவர் ஆறாம் இடத்துல அமர்வது தவறில்லை அப்ப மகராசிக்காரர்களுக்கு குரு ஆறாம் இடத்துக்கு போனாலும் பாருங்க ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுக்காது அப்படின்னு உறுதியா சொல்லலாம் ஏன் அப்படின்னா குரு பகவான் வீட்டுல உங்க ராசிக்கு அதிபதி சஞ்சாரம் செய்றார் அப்ப நிரந்தர உத்தியோகங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது எப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுவாக கோட்சாரத்துல குரு பகவான் ஆறாம் இடத்துல பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நிரந்தர உத்தியோக பாக்கியத்தை கொடுப்பார் அப்ப ஆறாம் இடத்துல குரு பகவான் மே மாசம் பதினாலு தேதிக்கு பிறகு அமர இருக்கிறார் ஒரு வருஷம் குரு பகவான் வீட்டில் தொழிற்காரகன் சனி பகவான் பாருங்க சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் அப்போ அரசாங்க வேலை மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது இந்த ஒரு வருடத்துக்குள்ள அதே போல் ஒரு நல்ல பெரிய நிறுவனத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்க இருக்கிறது முக்கியமாக வெளிநாடு நிறுவனங்களில் உங்களுக்கு வேலை கிடைக்க இருக்கிறது ஆறாம் இடம் தாங்க உத்தியோகத்தை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானம் அப்போ ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் குரு பகவான் வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் சனி பகவான் வீட்டில் ராகு பகவான் அன்னிய கிரகமான ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார் மே பதினெட்டு முதல் அப்ப நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும் மே பதினாலு முதல் நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்ப மகர ராசிக்காரர்கள் எதிர்பாராத ஒரு திருப்பத்தை எதிர்பாராத ஒரு யுகத்தை அடையிருக்கிறார்கள் மே மாதம் பதினாலு தேதி முதல் அதே போல பாருங்கள் நிறைய பண வருவாய்ங்கிறது மகர் கிடைக்கும் மறைந்த குரு நிறைந்து தருவார் அப்ப ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை நிறைய மாற்றத்தை நிறைய வருமானங்களை கொடுக்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் அதே போல சனி பகவான் பாருங்க மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார் இது வெற்றி ஸ்தானம் இது பாருங்க முயற்சி ஸ்தானம் சனி பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது அஷ்டலட்சுமி யோகத்தையும் அள்ளி கொடுப்பார் அப்ப மகராசிக்காரர்களுக்கு இது சரியான காலங்க இந்த காலகட்டத்தில் நீங்க எந்த துறையில இருந்தாலும் அந்த துறையில வளர்ச்சி உண்டு நீங்க எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதில் வச்சு உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்குள்ள வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய யோகம் மகராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு அப்ப மகர ராசிக்காரர்கள் பாருங்க இனிமேல் உங்களுக்கு நல்ல வேலைங்கிறது கிடைத்து விடும் மே பதினாலுக்கு அப்புறம் உங்களுக்கு நிரந்தர உத்தியோகங்கிறது கிடைத்து விடும் அதே போல சொந்த தொழில கட்டாயம் வளர்ச்சிங்கிறது கிடைக்கும் புதுசா ஏதாவது தொழில் தொடங்கணுமா அப்படின்னா உங்களுக்கு மே பதினாலுக்கு அப்புறம் தொழில் தொடங்க முடியும் அதேபோல் வியாபாரத்தில் கொடி கட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகள் மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் மகராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது அதே போல தகவல் தொழில்நுட்பம் கம்ப்யூட்டர் கமிஷன் துறையில் நிற்பவங்களுக்கும் நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது சனி பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது அந்த சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் ஆறாம் இடத்துல மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் அமர இருப்பது அப்ப இந்த அதிர்ஷ்டங்கள் எல்லாமே பாருங்க ஒரு நல்ல ஒரு உயர்வை கொடுக்கும் சனி பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க இருக்கிறார் சனி பகவான் மீண்டும் உங்களுக்கு மூன்றாம் இடத்திற்கு வருவதற்கு கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் ஆகும் பொதுவாக கோட்சாரத்தில் சனி பகவான் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்றுல தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் மற்ற இடங்கள்ல அமரும் பொழுது அந்த வீட்டு ஆதிபத்தியத்தை கெடுத்து தான் வருங்க உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார் அப்ப மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூனுக்குள்ள வாழ்க்கையில உயர்வுங்கிறது கட்டாயம் உண்டு பணப்புழக்கம் உண்டு அதிகார தொழில்ங்கிறது கட்டாயம் உண்டு மகராசிக்காரர்களுக்கு அதே போல உத்தியோக உயர்வுங்கிறது கட்டாயம் உண்டு உடல் ரீதியா மன ரீதியாக இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் மகராசிக்காரர்களுக்கு பாருங்க இந்த ஏழரை சனியில நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க மகராசிக்காரர்கள் மகராசிக்காரர்களுக்கு நிறைய அனுபவ பாடங்கள்ங்கிறது கிடைச்சிருக்கும் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க உங்களுடைய சொந்தக்காரங்க உங்களுடைய கூட எல்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நீங்கள் தெல்ல தெளிவாக தெரிந்திருப்பீர்கள் ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு முழு பாடத்தையும் பாருங்க கற்றுக் கொடுத்திருப்பார் அப்போ இனிமேல் பாருங்கள் உங்களுக்கு அந்த ஒரு தெளிவுங்கிறது மகராசிக்காரர்களுக்கு இருக்கும் சனி பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய அத்தனை காலங்களும் பாருங்கள் ஒரு யுகமான காலங்கள் அப்படின்னு சொல்லலாம் இனிமேல் உங்களுடைய முயற்சிக்கு தக்கவாறு உங்களுடைய வளர்ச்சிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் மகராசிக்காரர்களுக்கு அப்ப ராசிக்காரர்கள் முயற்சி செய்தால் போதும் வாழ்க்கையில உயர்வுங்கிறது கிடைக்கும் உத்தியோகங்கிறது கிடைக்கும் மரியாதைங்கிறது கிடைக்கும் அதிகாரங்கிறது கிடைக்கும் நீங்க எதை நோக்கி ஓடுறீங்களோ அதெல்லாம் பாருங்க உங்களுக்கு வசமாகும் மகராசிக்காரர்களுக்கு ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலம் வந்து விட்டது எல்லா கிரகங்களும் பாருங்க உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் முதல்ல உங்க ராசிக்கு அதிபதி பலமா இருக்கிற உங்க ராசிக்கு அதிபதி பலமாக இருந்தாலே போதும் எதையும் வெல்லக்கூடிய மகர மகராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்ப இனிமேல் மகராசிக்காரர்கள் வெற்றி மேல் வெற்றியை பெற முடியும் மகராசிக்காரர்கள் துணிந்து எந்த காரியத்திலும் இனிமேல் இறங்கலாம் மே பதினாலுக்கு பிறகு தொட்டதெல்லாம் வெற்றிட முடியும் மகராசிக்காரர்களுக்கு அதே போல் மே மாதம் பதினெட்டு தேதி முதல் பாருங்கள் கேது பகவான் எட்டாம் இடத்துல அமர இருக்கிறார் மகராசி பெண்களுக்கு கற்பப்பை சார்ந்த ஒரு சில பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி தெரியும் மற்றபடி பாருங்க மகராசிக்காரர்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது அதிர்ஷ்டம் அதே போல ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார் கொஞ்சம் இடத்துல ராகு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் சஞ்சாரம் செய்வார் மே பதினெட்டு முதல் அப்ப பேச்சு விஷயத்துல கொஞ்சம் உச்சாராக இருந்தாவே போதும் உங்களுக்கு ராகுவால எந்த கெடுபங்களும் இருக்காது அப்ப உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான் உங்களுக்கு கட்டாயம் உயர்வை கொடுக்க இருக்கிறார் வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்க இருக்கிறார் பாருங்க இந்த காலம் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் மகராசிக்கார்கள் இருபத்தி ஏழு ஜூனுக்குள்ள ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை பெற்று வாழ்க்கையில உயர்வை பெறுவார்கள் சொல்லலாம் அதாவது தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய கூடிய ஒரு காலமாக இருக்கும் மகர் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் கிடைக்கும் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க உங்க கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வர பெல்ஸ் மீன் கிளிக் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்